பாத் ரூமில் வைத்து தாய்ப்பால் PUMP செய்த பிரபல நடிகை, காரணத்தை கேட்டால் அதிர்ந்து விடுவீர்கள். சர்ச்சைகளுக்கு பெயர் போன ராதிகா ஆப்தேவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையதளத்தில் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. பாஃப்டா என்று அழைக்கப்படும் பிரிட்டிஷ் அகாடமியின் எழுபத்தி எட்டாவது சினிமா விருதுகள் நிகழ்வு கடந்த பதினாறாம் தேதி லண்டனில் நடைபெற்றது. இதில் ராதிகா ஆப்தேவின் சிஸ்டர் மிட்நைட் என்ற ஆங்கில திரைப்படம் சிறந்த அறிமுக இயக்குநருக்கான விருதினை பெற்றது. ஹாரர் காமெடி கலந்த இந்த திரைப்படத்தை பிரிட்டன் இயக்குனர் இயக்கியுள்ளார். இதில் கலந்து கொண்ட ராதிகா ஆப்தே ஒரு கையில் தாய்ப்பால் சுரக்கும் பம்ப் உடனும் மற்றொரு கையில் ஷாம்பைன் கிளாஸுடனும் இன்ஸ்டாவில் பகிர்ந்து கொண்ட புகைப்படங்கள் சர்ச்சைகளை அதிகரித்து இருக்கிறது. இந்த புகைப்பட தலைப்பாக பாஃப்டாவில் என்னுடைய நிலைமை என்றும் குறிப்பிடுகின்றார். மேலும் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டிய நேரம் வந்ததால் அவசரமாக கழிவறையில் வைத்து தாய்ப்பாலை சுரந்ததாகவும் என் நிலைமையை புரிந்து ஷாம்பைனை கொண்டு வந்த தன் தோழி நட்டாஷாவிற்கு நன்றியும் பகிர்ந்திருக்கிறார் ராதிகா ஆப்தே. அவ்வளவு பெரிய விருது வழங்கும் விழாவில் தாய்ப்பால் கொடுப்பதற்கும் சுரந்து வைப்பதற்கும் சுகாதாரமான இடம் இல்லையா என்றும், இரண்டு மாத குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் அன்னை இப்படி ஷாம்பைன் குடித்துக் கொண்டு அதை சோசியல் மீடியாவில் பகிர்ந்தும் இருப்பது கண்டனத்துக்குரியதாகவே பார்க்கப்படுகிறதாக இணையவாசிகள் கூறுகின்றனர். ஆனால் இதற்கெல்லாம் அசருகிற ஆள் ராதிகா கிடையாது. அகல்யா என்ற குறும்படம் மூலம் அறிமுகமான ராதிகா அனுராக் காஷ்யப்பின் ஒரு ஷார்ட் பிலிமில் ஆபாசமாக நடித்து மக்கள் மத்தியில் பரிச்சயமானவர். பிறகு வெளியான அவரின் நிர்வாண போட்டோ ஷூட் அவர் மிகவும் போல்டான நடிகை என்று சினிமா உலகத்தில் பேசப்பட்டதாகவே தெரிகிறது. அதுவே அவரை கபாலி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மனைவியாக நடிக்க வைத்தது. சூப்பர் ஸ்டார் ஜோடியாக அவர் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தாலும் அவரின் கவனம் ஹிந்தி மற்றும் ஆங்கில திரைப்படங்களில் மட்டுமே இருந்தது. தொடர்ந்து பேட்மேன், பார்ஸ்ட் போன்ற ஹிந்தி திரைப்படங்களிலும் ஆங்கில திரைப்படங்களிலும் நடித்து வந்தார். பின்பு லண்டனை சேர்ந்த பிரபல வயலின் இசைக்கலைஞரை கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில்தான் ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கவே இப்படி ஒரு புகைப்படத்தை ராதிகா வெளியிட்டு இருக்கிறார். என்ன இருந்தாலும் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதே முக்கியம், அது எந்த நிலைமையில் கொடுத்தால் என்ன என்றும் அவரின் ரசிகர்கள் ராதிகாவிற்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றனர். ஆபாசமான ஷார்ட் பிலிம், நிர்வாண போட்டோ ஷூட் என்று சர்ச்சைகளுக்கு பெயர் போன ராதிகா ஆப்தே கழிவறையில் வைத்து தாய்ப்பாலை PUMP செய்வதும் மற்றொரு கையில் ஷாம்பைன் கிளாஸுடன் போஸ் கொடுப்பதும் அவருக்கு புதிதாக இல்லை என்றும் கூறுகிறார்கள் இணையவாசிகள்.